வணக்கம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா, அற்புதமான வசியமை பிரயோகம். இந்த வசியமையை வந்து நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு தொழில் செய்யக்கூடிய பட்சத்தில் ஒருத்தங்கக்கிட்ட போய் பேசுகிறீங்க, இட விஷயமா பேசுகிறீங்க, அவங்க இந்த இடத்துக்கு உங்களுக்கு சாதகமாக பேசணும், உங்களுக்கு சாதகமாக எல்லா வேலையும் நடக்கணும்னா இந்த மையை தாராளமாக பயன்படுத்தலாம். இதோட அற்புத சக்தி என்னென்னா, நீங்கள் பேசும்போது மற்றவர்களை மயக்கிரும். அப்படியே உங்கள் கண்ட்ரோலுக்கு அவங்க அப்படியே வந்துடுவாங்க. நீங்கள் இஷ்டத்துக்கு அவங்கள ஆட்டி படைச்சி உங்கள் வேணுங்கிறத்தக்க நீங்கள் உங்கள் காரியத்தை சாதிச்சுட்டு வந்துடலாம். இந்த மையை வந்து மாந்திரிகத்தில் வந்து ரொம்ப முக்கியமான இடம் வகிக்குது. சரிங்களா? நம்ம நிறையா பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். அதிகமாக யாருக்கெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த ஃபினான்ஸ், இந்த மார்க்கெட்டிங், இந்த மாதிரி பண்ணுறவங்க அதிகமாக இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அது நல்லா வேலை செய்யும். இந்த மையை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு உண்டான பொருள்கள் நான் என்னன்னு சொல்கிறேன். இதெல்லாம் தமிழ் மருந்து கடையிலே இருக்கும். சரிங்களா? நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பெருசாலாம் செலவு பண்ணலாம் அவசியம் கிடையாது. சரிங்களா? அதிகபட்சம் இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் எழுநூறுவாக்குள்ளே தான் வரும். இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, வசம்பு தேவை. சரிங்களா? இது நம்ம சமையல் அறையிலே இருக்கும் வசம்பு, வெண் குங்குளியம். இந்த வெண் குங்குளியம் வந்து நம்ம தமிழ் மருந்து கடையில் இருக்கும். கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, கோரோஜனை, வெண்கடுகு, பசுநெய். இந்த புனுகும் கோரோஜனையை மட்டும் கொஞ்சம் ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது பெரும்பாலும் சில தமிழ் மருந்து கடையில் இந்த புனுகும் கோரோஜனையும் இந்த கலப்படம் பண்ணி டூப்ளிகேட்டாக விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரிஜினல் வேணும், இந்த மாதிரி மை செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாவே அவங்க வந்து அதுக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரயோகத்துக்கு நீங்கள் ஒரிஜினல் போடும்போது வெற்றி பலவிதமாக வரும். சரிங்களா? கடுகளவும் தப்பாது. இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மண்சட்டி அந்த இதை எடுத்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு நாலஞ்சு பச்சை கற்பூரத்தை அந்த இதில் வச்சு அதுக்கு மேலே வெண்கடுகு போடுங்க. சரிங்களா? வெண்கடுகு போட்டு வசம்பு வசம்பு வந்து ஒரு அஞ்சு வசம்பு அந்த வெண்கடுகு மேலே வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த வெண் குங்குளியம், சரிங்களா, அது கொஞ்சம் கட்டி மாதிரி சாம்பிராணி மாதிரி இருக்கும், அந்த இதை மேலே வச்சு அந்த அடியில் கற்பூரம் வச்சுருக்கீங்களே அதை வந்து எரிங்க. சரிங்களா? இதை நீங்கள் எரிக்க போகும்போது எல்லாமே அந்த எரிஞ்சு ஒரு மாதிரி இதாக வரும். சரிங்களா? அது பண்ணதுக்கப்புறம் தீ வந்து உடனே இதாகிக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, பசு நெய் மட்டும் சுத்தமான பசு நெய்யை ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டுக்கிட்டே இருங்க. அந்த வசம்பு என்ன பண்ணணும்னா, அந்த பசு நெய்யை நல்லா இழுத்து நல்லா எரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை இப்படியே நீங்கள் எரிச்சுக்கிட்டு இருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. இது நல்லா கறி துண்டு போல் ஆயிரும். சரிங்களா? நல்லா கறி துண்டு போல் ஆயிரும். அதுக்கப்புறம் தனியாக ஒரு கல்வத்தில் இந்த இதை நல்லா இடித்து கஸ்தூரி, புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை, இந்த நாலு பொருளையும் நல்லா சேர்த்து மை பக்குவத்துக்கு நல்லா இடித்து அரைங்க. சரிங்களா? இந்த மையை செய்கிறதுக்கு வந்து எந்த நேர காலம் எதுவுமே கிடையாதுப்பா, எப்போ வேணால் செய்யலாம். சரிங்களா? இதில் அதுதான் ரொம்ப விசேஷம். இதை நீங்கள் வந்து எப்போ வேணால் செய்யலாம். இந்த மாதிரி பொருளை போட்டு நல்லா இடித்து மை பக்குவத்தை அரைங்க. நீங்கள் அரைச்சி முடித்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பசு நெய்யை வந்து அதிகமாக விட்டு அரைக்கக்கூடாது, கம்மியாக விட்டு அரைக்கக்கூடாது. ஒரு நடுநிலையாக அரைங்க. உங்களுக்கு எப்படின்னா, அந்த குழந்தைங்க கண் மை போடுறாங்க இல்லையா, ஒரு மாதிரி அந்த பக்குவத்துக்கே நீங்கள் அரைங்க. சரிங்களா? இந்த இந்த பசு நெய் அதிகமாக போனாலும் இந்த மையோட செயல்திறனை வந்து கம்மியாயிரும். சரிங்களா? ரொம்ப பார்த்து பண்ணணும். இந்த இதை நீங்கள் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, காப்பர் டப்பாவில் இந்த மையை சேமித்து வைங்க. சரிங்களா? பதனப்படுத்தி வச்சு நீங்கள் வணங்குற இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை காளியை கும்பிட்றவங்க காளிக்கு ஒரு பூஜையை போடுங்க. ஒரு சின்ன படையல் மாதிரி போட்டு இந்த மைக்கு ஒரு பூஜை போடுங்க. இந்த மையை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பிருவத்தில் இந்த மையை தீட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா கண் இமையில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த நெத்தி பொட்டு, சரிங்களா, இரு பிருவத்துக்கு மத்தியில் இந்த மையை நீங்கள் வச்சு இது பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னா, நீங்கள் இந்த மை வைக்கும்போது யாருமே உங்களை பார்க்கக்கூடாது. சரிங்களா? ரொம்ப ரகசியமாக இந்த மையை நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் எடுத்து உங்கள் நெத்தியில் வைக்கும்போது யாருமே இந்த மையை அந்த டைமில் யாரும் உங்களை பார்க்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பிரயோகத்தை யாருக்கும் சொல்லி தராதிங்க. சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது வேறு, இப்போ நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட பண்ணிவிட்டு அந்த மாதிரி நான் மை வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த நபருக்கு வந்து இந்த வித்தை வேலை செய்யாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மையை ரெண்டு பேருமே பயன்படுத்தும் போது நீங்களும் பயன்படுத்தலாம், இல்லை உங்கள் வீட்டில் யாராச்சும் பயன்படுத்தும் போது அவங்கள்ட்ட அவங்க உங்களுக்கு வசியம் ஆக மாட்டாங்க, உங்கள் உங்கள் கண்ட்ரோலுக்கு அவங்க வர மாட்டாங்க. சரிங்களா? ஆள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. நீங்கள் வச்சுட்டு யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக நீங்கள் பயன்படுத்தும் போது எல்லாருமே வசியமாவாங்க. ஏன்னா இந்த மை ஈடு இணை எதுவுமே கிடையாது மயக்கிறதுல. சரிங்களா? அந்த அளவுக்கு மயக்கி உங்கள் காரியத்தை நீங்கள் சாதிச்சுட்டு வரலாம். பெண்கள் இந்த மையை செய்யும்போது தீட்டு காலங்களில் இந்த மையை தொடாதீங்க. சரிங்களா? இதே நீங்கள் வீட்டில் இருக்க கணவன் இந்த மாதிரி மையை செஞ்சு நீங்கள் தனிப்பட்ட இதில் வைக்கும்போது பெண்கள் இந்த மையை தொடக்கூடாது. சரிங்களா? நீங்கள் பெண்கள் செய்கிற மாதிரி இருந்தால் ஆண்கள் இது பண்ணாதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மையை எடுக்கும்போது உங்கள் கையில் அந்த கையில் தொட்டு கூட எடுக்காதீங்க. சரிங்களா? ஏதாச்சும் ஒரு குச்சி மாதிரி, சின்ன குச்சி மாதிரி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த காப்பர் கம்பி மாதிரி அடித்து அதில் இந்த மையை டச் பண்ணுறதுக்குனே ஒரு இது வச்சுக்கோங்க தனியாக. அதை மட்டுமே பயன்படுத்துங்க. சரிங்களா? எக்க உங்கள் கை கூட நீங்கள் தொட்டு எடுக்காதீங்க. அதில் தொட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க.
இதை வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். காதலன் காதலி கூட பயணம் பயன்படுத்தலாம். சரிங்களா? சில வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனையாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்காது இந்த இல்லறத்தில். அவங்களாம் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி குடும்ப வாழ்க்கைக்கு நீங்கள் தாராளமாக இருக்கலாம். காதலன் காதலி இதை பயன்படுத்தலாம். ஒரு லவ் பண்ணுற பொண்ணோ பையனோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த மையை வச்சுட்டு பேசும்போது அவங்களுக்கு சாதகமாக எல்லாமே நடத்தி கொடுக்கும் இந்த மை. சரிங்களா? சில ரொம்ப விஷயம் நான் சொல்லலை, ஏன்னா ரொம்பவும் சொல்லக்கூடாது. இதை எப்படி வேணால் பயன்படுத்தலாம். இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது எல்லாருமே உங்களுக்கு மயங்குவாங்க. சரிங்களா? இந்த மை வேணுங்கிறவங்க நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நான் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.